சர்க்கஸில் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான். இது வந்து சிட்டரு. அடுத்து என்னோட படம் வருது பவுண்டரி. களவுகளோடும் கற்பனைகளோடும் இறந்து போன உதவி இயக்குநர்களுக்கு இப்படைப்பு சமர்ப்பணம். இதுதான் முதல் டைட்டில் கார்டு. 63 வயசுல என்னாலே ஜெயிக்க முடியுங்கிற போது ஒன்னாலேயே ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் சினிமா ரொம்ப ரொம்ப ஈஸி, எடுக்கிறது ஈஸி, அதை மக்கள்கிட்ட கொண்டு போறது ஈஸி. செல்போன்லேயே ரிலீஸ் பண்ணுவேன் என் படத்தை. நன்றி.
அடுத்து பாடலாசிரியர் ரமணிகாந்த்.
இயக்குநர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இயக்குநர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் முதல்ல வந்து இதுல அடுத்த படமா இதுல சிவபூமின்னு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு தான் நான் முதல்ல பாட்டு எழுதினேன். பெத்த வேலை மகளாக பிறந்து வந்தால் அந்த பாடலை பார்த்துட்டு தான் கழுமரம் இந்த பாடல் எழுத எனக்கு வாய்ப்பு கொடுத்தார் தோழர் கொட்டாச்சி அவர்கள். மிகச்சிறந்த முறையில் இந்த படம் வந்திருக்கு. அதுவும் இயக்குனர் அவையில இந்த படம் திரையிட்டு கரவொலி கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். இயக்குனராக பரிணமிக்கும் கொட்டாச்சி அவர்களுக்கு மற்றும் படக்குழுவினருக்கு என் வாழ்த்துக்கள். நன்றி.
கேமராமேன் கிரி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரே ஒரு பதிவு மட்டும் சொல்லலாம்னு தான் வந்திருக்கேன். நான் இங்க ஒரு 20 படம் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். சில் கேமராமேனா அசிஸ்டண்டாக தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். 20 படத்துக்கும் வந்து நான் கடைசியில் தான் நிற்பேன். இப்பயும் அதே இடத்துல தான் நின்றுட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து யாருமே தரமாட்டாங்க. ஏதோ ஒரு மொழியிலேருந்து ஸ்ரீராம் சார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் மூலியமா தான் கொட்டாச்சி மாமா வந்து எனக்கு பழக்கம். முதல் டைம் பேசும்போது வந்து என்னை நம்பி வாய்ப்பு தந்தாரா இல்லையான்னு நான் யோசிக்கவே இல்லை. சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பண்ணோம். நான் நிறைய சப்போர்ட் பண்ணார் எனக்கு. இது ரொம்ப வந்து கூடவே இருந்து இதுமாரி பண்ணலாம்டா பண்ணலாம்டா நிறைய சப்போர்ட் பண்ணார். குதிரை ஸ்பீடு ஓடுவார். உண்மையாக சொல்ல போனால் அவர் கூட என்னால் ட்ராவல் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரி ஓகே நம்மள வந்து கூட நம்பி வந்து கூப்பிட்டாரு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக இறங்கிட்டு அவர் கூட நாங்கள் இந்த படத்தை வந்து ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் இதுமாரி வந்து இந்த இடத்துல நிற்பேன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், திறமை இருக்க மட்டும் ஜெயிக்க மாட்டான், பசியில் இருக்கணும் ஜெயிக்கலாம். உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ பசியில் இருந்தோம் நாங்கள் ரெண்டு பேருமே. இப்போ நிற்கிறதுக்கு காரணமே அந்த பசி தான். அது ஒன்று மட்டும் நான் புரிஞ்சுக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
கொட்டாச்சி அண்ணன் மகன். இந்த படம் நம்ம அனைவரின் ஆதங்கம். நம்ம ஆதங்கத்தை தான் ஒரு கதையாக எடுத்து திரைக்கதை பண்ணி இயக்கியிருக்காரு. கொரோனா காலகட்டத்தில் எல்லாருமே உயிரை காப்பாதுக்காக போராடிக்கிட்டு இருந்தோம். இவர் மட்டும் நடிகராக இருந்தவர் இயக்குனராக போராடிக்கிட்டு இருந்தார். அந்த டைம் கொரோனா மெசேஜ் அனுப்புவார். அது முயற்சினா அப்பப்போ எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புவார். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இந்த சூழ்நிலையும் இப்போ வேற கோணத்தில் போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அது வந்து நம்மளோட வாழ்வியல் இருந்துச்சு. எல்லாரும் தான் சொன்ன மாதிரி எல்லாருமே அதை கடந்து வந்தவங்க தான். ஒரு சீன் பார்க்கும்போது நமக்கு ஃப்ளாஷ்பேக் போச்சு, இதே கஷ்டமாக பட்டிருக்கோமே, ஃப்ளாஷ்பேக்லாம் போச்சு. அது முதல்ல ஒரு நடிகர், இப்போ நிறைய பேர் நடிகர் நான் பார்த்துருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அன்னைக்கு சாப்பாட்டில் ஆர்வமாக சாப்பாடை கவனிப்பாங்க, இன்னைக்கு பேட்டை வந்து கவனிப்பாங்க, நமக்கு என்ன டைலாக் இருக்கா இல்லையா அப்படின்னு கவனிப்பாங்க. இவர் மட்டும் உதவி இயக்குனர் கவனிச்சிருக்காரு, அவங்க அப்புறம் கஷ்டத்தை கவனிச்சிருக்காரு. அப்படி கவனிச்சதுனால தான் இந்த உயிரோட்டமான ஒரு மேட்டர் அவர் எடுத்து பண்ண முடிஞ்சிருக்கு. நம்மளே ஒரு உதவி இயக்குனர் கஷ்டத்தை எடுத்து பண்ணுவோமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் ஒரு நடிகர் வந்து நம்ம பாயிண்ட் ஆஃப் படத்தை எடுத்துருக்காங்கிறது ஃபர்ஸ்ட் இயக்குனர் சங்கம் சார்பாக உங்களுக்கு பெரிய பாராட்டுகள். ஒரே ஒரு விஷயம் மட்டும், ஒரு காலத்துல விவசாயத்துல வந்து விவசாயி அவனே ஏர் உழுவான், அவனே விதை விதைப்பான், அவனே இது அது என்னது நடவு நடவு பண்ணுவாப்ப, நாற்று நடுவ, அப்புறம் அவங்களே அறுவடை பண்ணுவாங்க, அவங்களே அடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணுவான். இப்ப என்னன்னா உழுவுறதுக்கு மிஷின் வந்துருச்சு, அறுவடைக்கு மிஷின் வந்துருச்சு, நெல்லையும் இதையும் பிரிக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, நடுறதுக்கு மிஷின் வந்துருச்சு, எல்லாமே மிஷின் வந்துருச்சு. அதே மாதிரி தான் திரை உலகம். ஒரு காலத்துல நம்ம அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணி ஒரு முறையா தொழில் கற்றுக்கிட்டு உணர்வுபூர்வமா நம்ம கதையை பண்ணோம். அதான் இன்னைக்கு லாங் லைஃப் அந்த கதை நிற்குது. இப்போ அப்படி இல்லை, மிஷின் அறுவடை பண்ற மாதிரி தொழிலே தெரியாத வந்து இப்போ படம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
நவீன் கேள்வி.
உதவி இயக்குனர் ஒர்க் பண்ணாமலே ஒரு படம் பண்றாங்க, வாலிபர் தெரியாமலே ஒர்க் பண்றாங்க. ஃபேண்டசி ஃபேண்டசி ஃபேண்டசி, கஞ்சா கடத்து அதை கடத்துறது ஏதோ ஒன்று பண்ணி இந்த இளைஞர் சமூகத்தை கெடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. காரணம் நம்மள மாதிரி ஆளுங்களாம் இயக்குனர் ஆகாதுதான். வெளியே மிஷின் வந்துருச்சு. இப்போ மிஷின் வந்து இப்போ படம் இயக்குது. இப்போ ஒரு படத்துல அந்த ஒரு தாய் சாங் போகுது. அது என்ன குறைனா, இந்த தாய் இறந்ததை கன்வே பண்ணி சாங் போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இன்னும் அழுது அது தாய் இறந்துட்டாங்கிற சரியா கன்வே ஆகலை. அது மட்டும் ஒரு டைலாக் ஐயோ போச்சேன்று கிளம்பும்போது எதுக்கு அப்புறம் சாங் வரியில கேட்டு தான் ஆகா அம்மா இறந்துருச்சுங்கிறத நாங்கள் யூஸ் முடிஞ்சது. கரெக்டா?
பிகினிங்கா? நான் பிகினிங் பார்க்கல. அப்போ ஓகே, அப்போ என் தப்பு தான், முழுசா பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுக்கிறேன். எனக்கு ஆனால் 2 லைனை தெரிஞ்சு வச்சு அம்மா இறந்துட்டாங்க. ஆனால் தெரியாமலே ஃபீல் நம்மளுக்கு வந்துச்சு. அது மிகப்பெரிய வெற்றி. அது ஏன் வந்துச்சுன்னா, அவர் வந்து ஒரு உணர்வுபூர்வமாக நம்ம ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ படம் பண்ணியிருக்காரு. அதனால இந்த உணர்வு வந்திருக்கு. நம்ம எனக்கு இருந்து என்னன்னா, நம்ம என்னுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே திடீர் திடீர்னு எங்கேருந்து இறங்குறாங்க, படம் பண்றாங்க, நம்ம அப்படியே இருக்கோம். நம்மளுக்கு அடுத்த காலங்கள் வரும். இது சீசன், இது சூறாவளி தான் ஓச்சிருது. நமக்கான தென்றல் காட்டெல்லாம் வரும். இது எல்லாருமே இயக்குனர் ஆகும், வெற்றி அடைவோம். அதுக்கு இந்த படம் வந்து நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துருக்கு. நன்றி, வணக்கம்.
அன்பு நண்பர்களே, கேமரா இங்க இந்த பக்கம் இருக்கு. உங்களால் முடிஞ்ச உங்களால் இந்த படத்தை பத்தி ஒரு கருத்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
அப்பா அண்ட் எல்லாருமே ரொம்ப வருஷம் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு எடுத்த படம் தான் கழுமரம். ஸோ அண்ட் கண்டிப்பா எல்லாருமே வர ஃப்ரைடே 16th அன்னைக்கு கழுமரமா தேட்டர்ல போய் பார்க்கணுன்றது தான் எங்க எல்லாத்தோட ஆசையுமே. Thank you so much. படம் வந்து ஒரு டைரக்டர் அவங்களோட ஒரு கஷ்டத்தை பத்தி தான் அப்பா வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. அண்ட் நானும் வந்து அப்பா பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு குட்டி குட்டி படம் எல்லாம் எடுத்துட்டு இருப்பேன் அப்பப்போ கீழே விளையாடும் போது. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்க்ரீன்ல அப்பா எடுத்த ஒரு படம் பார்க்கறதுக்காக. கண்டிப்பா எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும். உங்க எல்லாத்தோட சப்போர்ட் தான் எங்க எல்லாருக்குமே வேணும். கேமராமேன் அண்ணா, producer uncle and Selvam uncle, Siddique அண்ணா, அப்பா எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you சொல்லிக்கிறேன். அண்ட் நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டதுனால தான் இந்த படம் இவ்வளோ சூப்பரா வந்திருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பா எல்லாரும் தேட்டர்ல பாருங்க. Thank you, thank you so much.